முதல் நாள் மாநாட்டிற்கு பொன்மனச்செம்மல் வரவில்லை என்றோடனே ஒட்டுமொத்த கூட்டமும் எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே அப்படிங்கிற குரல் எழுப்புது. அமைச்சர்கள் மற்றவர் எல்லாருமே ஒரு மாதிரி இறுக்கமான நிலையில் இருந்ததை நாங்கெல்லாம் பார்க்க முடிஞ்சது. எல்லோரும் விஷம் கொடுத்து கொன்றால் வெல்லம் கொடுத்து கொல்லுவதிலேயே karunanidhi வல்லவர் அப்படின்னு பேசுவார். சேய் மன்றங்கள் முக்கியம் என்றாலும் ஒரு தாய் எத்தனை சேய்களை குழந்தைகளை வேணாலும் பெற்றுக் கொள்ளலாம். MGR TV நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய அந்த திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவெல்லாம் பாடுபட்டார் என்பதை பற்றிய தொடர்பாக நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம மதுரையில நடைபெற்ற அந்த மாநாடு 1972ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மாநாடு. அந்த மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. நான் கடந்த பதிவில் சொன்ன மாதிரி முதல் நாள் மாநாட்டிற்கு பொன்மனச்செம்மல் வரவில்லை என்றோடனே ஒட்டுமொத்த கூட்டமும் எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே அப்படிங்கிற குரல் எழுப்புது. அவர்கள் சமாதானப்படுத்தி அவர் முக்கியமான வேலையாக சென்னையில் இருக்கிறார், நாளை அவசியம் வந்து விடுவார் அப்படின்னு அந்த கூட்டத்தை அமைதிப்படுத்துறாங்க. திரு மதுரை முத்து அவர்களும் மாதவன், சே மாதவன் சட்ட அமைச்சராக இருந்தவர்களும் அப்போ அதற்கு முதல் நாள் வந்து திருப்பத்தூர்ல ஒரு திரையரங்க திறப்பு விழா, அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு பொன்மனச்செம்மல் நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை சமாதானப்படுத்தி மறுநாள் அழைத்து வந்து விட்டார்கள். அடுத்த நாள் மேடையிலே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பார்த்த உடனே ஒட்டுமொத்த அரங்கமும் எழுந்து நின்று கைதட்டி ஆரவாரம், எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க என்று. அந்த அரங்கத்தில் இருந்த மேடையிலே இருந்த திரு karunanidhi உட்பட அமைச்சர்கள் மற்றவர் எல்லாருமே ஒரு மாதிரி இறுக்கமான நிலையில் இருந்ததை நாங்கெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ அந்த தீர்மானங்கள் வாசித்து வழக்கமான நடைமுறைகள்லாம் முடிஞ்சு அடுத்ததாக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பேச அழைக்க வேண்டும். அப்போ திரு karunanidhi அவர்களிடம் நாவலர் நெடுஞ்செழியன் போய் சொல்லியிருக்காரு, 2 நாட்களாக இந்த கூட்டம் எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் பேசி முடித்தவுடனே இறுதியாக அவரை பேச வைக்கலாம் என்று ஒரு ஆலோசனை தெரிவித்திருக்கிறார். திரு karunanidhi அவர்கள் அதுக்கு ஒப்புக்கொள்ளவில்லையாம். என்னையா அது புது வழக்கமா இருக்கு, கட்சியினுடைய தலைவர் நானு, முதலமைச்சர் நானு, மாநாட்டினுடைய அந்த நிறைவு விழா பேருரை நான் தானே, இது என்ன புது அணுகுமுறையா இருக்கு, அவரையே பேச சொல்லுங்க பொருளாளரை என்று தெரிவித்து விடுகிறார். உடனே அறிவித்து விடுகிறார்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாநாட்டு மேடையிலே மிக ஆவேசமாக பேசி இந்த கட்சிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, இந்த ஆட்சிக்கு எந்தவித பங்கமும் வரக்கூடாது, வரவிட மாட்டோம் என்கிற மாதிரி கருத்து. அப்ப அந்த காலகட்டங்கள்ல இந்திரா காந்தி பிரதமராக இருந்த அந்த காலம் மத்திய அரசு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நடவடிக்கை எல்லாம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசல் புரசலாக செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. உடனே அங்கதான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது கை வைத்தால் நாங்கள் பொறுக்க மாட்டோம், நீங்கள் இராணுவத்தையே அனுப்பினாலும் நாங்கள் சந்திக்க தயார் என்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது பின்னாடி பரவலா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது பெரிய விமர்சன கருத்துக்கள்லாம் இந்த வார்த்தைகள் இருந்தது. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஒரு ஆவேசமான உரையை நிகழ்த்திவிட்டு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அமர்ந்த உடனே பாதி கூட்டம் எழுந்தது. எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு கூட்டம் கலைய தொடங்கி விட்டது. கூட்டம் கலைந்து செல்லுகிற பொழுது அந்த மதுரை முத்து ஒரு ஒலிபெருக்கி முன்னாடி நிற்கிறாரு. இந்த பக்கம் நாவலர் நெடுஞ்செழியன் கழகத் தலைவர் விழா மாநாட்டு விழாவினுடைய நிறைவு பேருரை ஆற்ற இருக்கிறார். பல முக்கிய தகவல்களை சொல்ல இருக்கிறாரு. எனவே அமைதி காருங்கள், அமைதி காத்திருங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மைக்கில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட்டம் கிளம்பிட்டு இருக்கு. அந்த முன்னாடி இருந்த ஒரு ஒரு 4000 5000 பேர் நிர்வாகிகள் மட்டுமே இருக்கிறார்கள். வந்திருந்த கூட்டங்கள் எல்லாமே கலைய தொடங்கி விட்டது. கூட்டம் கலைய கலைய ஐயோ நீங்கள் பேசிருங்கன்னு சொல்லிட்டு நாவலர் நெடுஞ்செழியன் ஒலிபெருக்கில வந்து கழகத் தலைவர் விழா பேருரை மாநாட்டு நிறைவு பேருரை ஆற்றுவார் அப்படின்னு சொன்ன உடனே திரு கருணாநிதியை எழுந்து வழக்கம் போல அந்த ஒலிபெருக்க பிடிச்சி அந்த கரகரத்த குரல்ல அன்பார்ந்த அப்படின்னு பேசுறாரு. கூட்டம் ஒரே சத்தம் போயிட்டு இருக்கு. அவருடைய வாழ்நாள்ல அவருடைய அரசியல் அனுபவத்துல ஆண்டு அனுபவத்துல அப்படி ஒரு நிகழ்வை பார்த்திருக்கவே முடியாது. உடனே திடீரென சரிந்து அந்த நாற்காலியிலே உட்கார்ந்துடுறாரு. உடனே நான் நெடுஞ்செழியன் அவர்கள் அந்த ஒலிபெருக்கியை பிடிச்சி கடந்த 2 நாட்களாக மாநாட்டு வேலைகள்ல இருந்தாரு, சரியா தூக்கம் இல்லை, அதனால உடல் சோர்வு ஏற்பட்டு கழகத் தலைவருக்கு மயக்கம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அவரை அப்படியே பின்னாடி இருந்த மருத்துவர்களை அழைச்சி அவருக்கு முதலுதவியை செய்து அப்படியே போயிட்டாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றுல அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புல கருணாநிதி பேசுகிறாருன்னா இரவு பகல் பாராம காத்து கிடந்த அந்த நிலை மாறி கருணாநிதி கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்து ஒரு பேச முடியாத நிலை. அந்த மயக்கம் எதனால, உண்மையான மயக்கமா நடிப்பாங்கிறது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் அன்றைக்கு இருந்த தலைவர்கள் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் என்கிற மாபெரும் சக்தியை எவராலும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது அங்கேயும் உணர்த்தினார் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நான் சொன்ன செங்கல்பட்டுல அங்கேயுமே உணர்த்தினார். திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட இயக்கத்தினுடைய மூல ஆதாரம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்தான் என்பது காலங்காலமாக 1952 53 தொடங்கி அந்த 72 வரையிலுமே அந்த 20 ஆண்டுகள் இந்த திராவிட முன்னேற்ற திராவிட சக்தி, இந்த திராவிடத்தினுடைய மூல வேராக, அதனுடைய அடிநாதமாக, அதனுடைய விதை நெல்லாக நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் திகழ்ந்தார் என்கிற வரலாற்று பதிவு தான் இது. அப்போ இந்த நிலைமைகள் கொஞ்சம் கொஞ்சமா கைமீறி போற பொழுது நம்முடைய மன்ற தோழர்கள், பொன்மனச்செம்மல் மீது உயிரையே வைத்திருக்கிற எம்ஜிஆர் மன்ற தோழர்கள் அனைவருமே இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி களம் இறங்குற பொழுதுதான் 1972 அக்டோபர் 1ஆம் தேதி நம்முடைய இன்றைய தலைமை கழகம் இருக்கிற அந்த வளாகத்துல அன்றைய தினம் திருமண மாளிகையாக அன்னை சத்யா திருமண மாளிகை என்று இருந்தது. அந்த திருமண மாளிகையில மன்ற நிர்வாகிகள் கூட்டம் மரியாதைக்குரிய ராம வீரப்பன் அவர்களுடைய தலைமையில நடக்கிறது. இந்த கூட்டம் நடந்து தனி கொடி தனி அமைப்பாக எம்ஜிஆர் மன்றங்கள் செயல்பட போகிறது என்பது அப்பவே அரசல் புரசலாக அந்த 2-3 நாட்களாக தெரிஞ்சிருச்சு. அவர் முதலமைச்சர் இல்லையா, அவருக்கு உளவுத்துறை மூலமா தகவல் போகுமே. அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாவதை எப்படியாவது இப்ப இடைக்காலமா இதை தடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியினுடைய பிரபல அரசியல் தலைவர் முதலமைச்சராக இருந்தாரு பரூக் மரைக்காயர். அவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர், அவர் மீது அன்பு பாராட்டக்கூடிய ஒருவர். அவரை அழைத்து கருணாநிதி சொல்லியிருக்கிறார், ஏதோ மன்றங்களை தனி அமைப்பு அது இதுன்னு கொண்டு போறாங்களா, இப்போதைக்கு அது பிரச்சனை சிக்கல், இப்போதான் நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது, அதனால அவரை பேசி கொஞ்சம் சமாதானமா போக சொல்லுங்க என்று சூசகமா சொல்லியிருக்கிறார். திடீரென ஒரு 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 முரண்பாடு வந்துவிடக்கூடாது என்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இதை ஒரு மாதிரியான நம்ம வெளியிலையும் விடாம உள்ள இருந்தே, அது திருதராஷ்டிர ஆலிங்கனம் சொல்லுவான், அனைத்து அழிப்பது, அந்த மாதிரியான ஒரு ஒரு போக்கு, ஒரு குயுக்தி திரு கருணாநிதிக்கு இருக்கும். மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் பேரவைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் காளிமுத்து பொதுக்கூட்டங்கள்ல பேசுறப்போ சொல்லுவார் இந்த கருணாநிதிய குணத்தை, எல்லோரும் விஷம் கொடுத்து கொன்றால் வெல்லம் கொடுத்து கொல்லுவதிலேயே கருணாநிதி வல்லவர் அப்படின்னு பேசுவார். அது மாதிரிதான் இவர் முரண்பட்டு வெளியில போய் கட்சிக்கு எதிராக பாதிப்பு வந்து விடக்கூடாது, இங்கே இருந்து கொண்டே இவருடைய செல்வாக்கை நாம சிதைக்கணும் அப்படிங்கிற போக்குல தான் பரூக் மரைக்காயரை தூதுவராக அனுப்புகிறாரு. அது முதல் நாள் இரவே ராமாவரம் தோட்டத்திற்கு சென்று மரியாதைக்குரிய நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை சந்திச்சு பரூக் மரைக்காயர் சொல்றார், இப்போதைக்கு வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி. பொன்மனச்செம்மலும் யோசிக்கிறார், சரி பார்ப்போம் என்று. அடுத்த நாள் மன்றத்திற்கு அந்த தாமரம் கூட்டம் முடிஞ்ச உடனே இந்த தாமரை பூ கொடி மன்றத்துக்கு என்று தயாரிக்கும் பணியில அங்கங்க மன்ற நிர்வாகிகள் ஈடுபட்டாங்க. அது ஏன் அந்த தாமரை பூ சின்னத்தை எடுத்தாங்கன்னா, அன்றைக்கு தலைமை கழகத்தினுடைய வாசல் அந்த இரும்பு கேட்ல தாமரை சின்னம் தான் இருக்கும். அதனால அந்த தாமரை சின்னத்தை நாம பொறிச்சு தலைவர் மேல மன்றங்களை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்கே தாமரை கொடிகளை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்றைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி கூட ஒரு சிலர் தாமரை கொடி கொண்டு வந்ததாக செய்திகள் நமக்கு சொல்லுது. அப்போ அந்த கூட்டத்துல பேசுகிற பொழுது நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வந்து கழகம் மன்றம் இரண்டுமே முக்கியம், இரண்டு கண்கள் மாதிரி தான். நமக்கு தாய் கழகம் முக்கியம், சேய் மன்றங்கள் முக்கியம் என்றாலும் ஒரு தாய் எத்தனை சேய்களை குழந்தைகளை வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நாம் தாய் கழகத்தோடு இணைந்து பயணிக்க வேண்டும். நமக்கென மன்றத்துக்கென இப்போதைக்கு தனி கொடியோ தனி அமைப்போ தேவையில்லை அப்படின்னு பேசுகிறார். அப்போ வந்திருந்த மன்ற தோழர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு மன்றத்தை தொடங்க விட மாட்டேங்கிறாங்க, இருக்கிற மன்றங்களை எல்லாமே முத்து பேர்ல மாற்ற சொல்றாங்க, நம்ம மன்றத்துக்கு மரியாதை இல்லை, கூட்டங்களுக்கு அழைக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்ததுக்கு பிறகு கூட தலைவர் இப்படி ஒரு முடிவை நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எடுத்து விட்டாரே என்ற வேதனையோட ஒருவித கலக்கமும் குழப்பமான நிலையில வருகிற பொழுது, அன்றைக்கு இந்த சைதாப்பேட்டையில கலை உலக பேரொளி எம்ஜிஆர் மன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றத்தினுடைய நிர்வாகியாக இருந்த அன்றைய தும்பிவாடி துரைசாமி என்ற இளைஞர், பின்னால சட்டமன்ற உறுப்பினராகவும் சென்னை மாநகராட்சியினுடைய பெருநகர மாநகராட்சியினுடைய மேயராகவும் இன்று மனிதநேய அமைப்பை நடத்துகிற இவர் அந்த கார் பக்கத்தில் அவருடைய நண்பர்களோட போய் கார் ஏற வர்ற போது, என்னண்ணே நீங்களே மன்றத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, நாங்கள் இனி எங்கே போகிறது, ரோட்டுக்கு தான் போகணும், எதுவுமே செய்ய முடியல, பாருங்க 38 மன்றங்கள் பதிவுக்காக நாங்கள் லெட்ஜரோட காத்திருக்கிறோம், இந்த 38 மன்றங்களையும் முத்து பேர்ல மாற்றுன்னு சொல்றாங்க, உங்க பேர்ல மன்றமே தொடங்க விட மாட்டேங்கிறாங்க, நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை ஆமோதித்து அங்க இருந்தவர்களும் ஆனா நீங்க ஒரு முடிவெடுங்க முடிவெடுங்க என்று தெரிவித்து விடுகிறார்கள். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் போங்க என்று தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு போயிடுறார்.
யோசிக்கிறார் ஒரு வார காலம். நான் குறிப்பிட்ட அந்த விஷயங்கள் பூராமே வருது. ஒரு பக்கம் தன்னை தன்னுடைய செல்வாக்கை குறைப்பதற்கு, இன்னொன்று அண்ணாவினுடைய ஆட்சியை திசை மாற்றி கொண்டு செல்வது, நிறைய கையூட்டு பெறுவது, லஞ்சம் ஊழல், பொது வெளிகள்ல இந்த புகார்கள் இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கண்டாக வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் ஒரு வார காலம் யோசிக்கிறார். எந்த பேரறிஞர் அண்ணா மீது அவர் ஒரு தனி ஈடுபாட்டு பற்றுதல் கொண்டிருந்தாரோ, எந்த அளவிற்கு அண்ணாவை நேசித்தாரோ, அந்த அண்ணாவின் அரசு இப்படி ஒரு நிலை போகிறதே, நாம் இதிலே தொடர்ந்து பயணிப்பதா அப்படிங்கிற எண்ணமும் உணர்வும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஏற்பட்டதனுடைய விளைவுதான் 1972 அக்டோபர் 8ஆம் தேதி திருக்கழுக்குன்றத்துல பேரறிஞர் அண்ணா விழா ஒண்ணு, பகலில் அந்த விழா நடக்கிறது. ஏராளமான கூட்டம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த அந்த மேடையில தான் சொல்றாரு, இது மாதிரி இந்த அரசின் மீது குற்றச்சாட்டுகள் நிறைய வருகிறது, எதிர்கட்சிகள் மட்டுமல்ல பொது வெளிகளில் மக்கள் மத்தியிலுமே இது அண்ணாவினுடைய கொள்கை வழியிலிருந்து திசை மாறி செல்லுகிறது, ஏராளமான தவறுகள் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தகவல்கள் எனக்கு வருது. அதனால நாம் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, நாம் கை சுத்தமானவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டுமென்றால் முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய சொத்து கணக்குகளை காட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லிடுறார். இந்த பொன்மனச்செம்மலுடைய இந்த உரை வீச்சு என்பது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை காட்டாற்று தீ மாதிரி பரவிடுது. அன்றைய தினம் அந்த அக்டோபர் 8ஆம் தேதி மதுரையில ஒரு அரசு விழாவுக்காக போன திரு கருணாநிதியை சந்திக்கிறாங்க. அந்த பகல்ல திருக்கழுக்குன்றத்துல எந்த கருத்தை பேசினாரோ அதே கருத்தை அதே நாள் இரவு பொதுக்கூட்டத்துல சென்னை லாயிட்ஸ் காலனி அருகே நடைபெற்ற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுதும் இதே கருத்தை, திருக்கழுக்குன்றத்தில் பேசிய இதே கருத்தை இன்னும் கூடுதலாக நாம் அண்ணாவினுடைய அரசை அமைத்திருக்கிறோம், மக்களுக்கான அரசு, இந்த மாநில மேம்பாட்டுக்கான அரசு என்பதை தொடர்ந்து அண்ணாவின் வழியிலேயே கடைபிடிப்பதுதான் சரியா இருக்கும். அது திசை மாறி செல்லுவதை மக்களும் ஏற்க மாட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்க மாட்டார்கள் அப்படின்னு அங்கேயுமே இந்த கருத்தை பேசுகிறாரு. அன்று இரவு மதுரையிலிருந்து அன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்களுக்கு தகவல் போகுது. பத்திரிகையாளர்கள் அவரை சந்திச்சு கேட்கிறாங்க. அவர் சொல்கிறார், வருகிற 12, 13, 14 ஒரு 3 நாட்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம், அதுல விவாதித்து முடிவெடுப்போம், அது வரைக்கும் நாங்கள் எந்த கருத்தும் பொதுவெளியில் தெரிவிக்க விரும்பவில்லை என்று தெரிவித்து விடுகிறார். 8ஆம் தேதி இரவு புறப்பட்டு 9ஆம் தேதி சென்னைக்கு வந்த திரு கருணாநிதி 9ஆம் தேதி தன்னுடைய ஆதரவாளர்கள் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் ஒரு 36 பேர் 34 பேர் இருக்கிறாங்க.
அவர்களை மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள் என்று அவர்களை தனித்தனியாக சந்திச்சு 9ஆம் தேதி இரவே, அதுல ஒரு 5-6 பேர் கையெழுத்து போடல, 26 பேர் பொது வெளியில், அதாவது பொதுக்குழுவில் கட்சி நிர்வாகிகள் மட்டத்தில் பேச வேண்டிய ஒரு கருத்தை பொதுக்கூட்டத்தில் பேசியதனால பொருளாளர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு ஒரு பரிந்துரை, அவரை தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்க முடிவெடுக்கிறது அப்படின்னு போட்டு அவங்க ஒரு முடிவை எடுத்து அன்று இரவே 9ஆம் தேதி இரவு வந்துருது. 10ஆம் தேதி காலையில அந்த நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகளோட இது மாதிரி திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால இவரை தற்காலிகமாக நீக்க முடிவு செய்திருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை அன்றைக்கு திரு கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன், அன்றைக்கு இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் இருந்த மரியாதைக்குரிய மதியழகன் அவர்கள், நாஞ்சில் மனோகரன் அவர்கள், திரு சத்தியவாணி, திருமதி சத்தியவாணி முத்து அவர்கள், இன்னும் எஸ் எஸ் ராஜேந்திரன் உட்பட ஒரு 6-7 பேர் வேண்டாம், இது ஒரு விபரீதமான செயல். அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்களே தயங்கினார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு பேரறிஞர் அண்ணாவே யோசித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கிதான் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் எம்ஜிஆரை சார்ந்தது என்று அண்ணாவே சொன்ன நிலையில் இப்போது நீங்கள் இந்த நடவடிக்கை எடுத்தால் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று இவர்கள்லாம் வாதிட்டிருக்கிறார்கள். திருமதி சத்தியவாணி முத்து அம்மையாரை பொறுத்த அளவுல நீங்க வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறதே எம்ஜிஆர் மீதான நடவடிக்கை, இது 2000 வாட்ஸ் மின்சாரத்தின் மீது கை வைக்கிற மாதிரி, நம்ம எல்லாம் சாம்பலா போயிடுவோம் என்றே ஆவேசமாக சொல்லியிருக்கிறார். அப்போ எதிரும் புதிருமான கருத்துக்கள் இருக்கிற பொழுது இதை யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரியாக அந்த நிலைமைகள் இருக்கிற பொழுது, இந்த ஏற்கனவே இரவு கையெழுத்து வாங்கிய அந்த அறிவிப்பை திரு நாவலர் நெடுஞ்செழியன் அன்றைக்கு பொதுச் செயலாளராக இருந்தவர், அவர் என் வி நடராஜனை அழைத்து பத்திரிகையாளர்களுக்கு இதை கொடுத்து விடுங்கள் என்று இந்த கூட்டம் முடிவதற்கு முன்பாகவே அதை அனுப்பிவிட்டார். அவர்தான் இந்த பத்திரிகைக்கு அனுப்பினார் என்கிற செய்தியை திரு கருணாநிதி தான் எழுதிய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். கட்சி முடிவெடுத்தது, கட்சியின் தலைமை பொறுப்பில் இவர் இருக்கிறார், இவருடைய முடிவைத்தான் தற்காலிக நீக்கம் என்று அறிவிப்பாக வருகிறது. ஆனால் அவர் இந்த செயலை செய்தது நாவலர் நெடுஞ்செழியன் தான் என்று அவருடைய அந்த நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். எது எப்படியோ தற்காலிக நீக்கம் என்கிற அறிவிப்பு பத்திரிகைகளே வெளிவந்து விட்டது. அன்றைய தினம் மாலை பத்திரிகைகளிலே மிகப்பெரிய அளவில் தலைப்புச் செய்தியாக வந்துவிட்டது. அகில இந்திய வானொலியில் 6 மணி செய்தியிலே சொல்லுகிறார்கள். ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் நின்று அந்த செய்தியை கேட்கிறார்கள்.
1972 அக்டோபர் 10ஆம் தேதி இரவு தொடங்கிய அந்த ஒரு தன்னெழுச்சியான போராட்டம், நீங்க தமிழகம் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலகில் எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு தன்னெழுச்சி போராட்டத்தை பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அரசூழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் தன்னெழுச்சியாக வந்து அந்த போராட்ட களத்திலே இருந்தார்கள். அன்றைய காலகட்டத்திலே ஒரு 18 வயது, 15 வயது, 20 வயது என்றிருந்த என்னை போன்றவர்கள் எல்லாம் அங்கே போராட்ட களத்திலே இருந்தோம். தமிழகத்திலே ஒரு வாகனம் கூட பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய படம் ஒட்டாமல் போக முடியாது. எந்த அரசு வாகனமானாலும் லாரியோ பஸ்ஸோ காரோ அங்க எம்ஜிஆர் வாழ்க என்று எழுதியிருக்க வேண்டும், அல்லது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் உடைய படத்தை வைத்திருக்க வேண்டும். எனக்கு இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. நான் வத்தலக்குண்டு நகரத்திலே இருக்கிறேன். அங்கே ஏராளமான தலைவருடைய படங்களை வைத்து வருகிற வாகனங்களில் எல்லாம் தலைவருடைய பக்தர்கள், ரசிகர்கள், அவருடைய அனுதாபிகள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். பணம் அந்த படம் எல்லாமே தீர்ந்து விட்டது. திருப்பூரிலிருந்து கொடைக்கானல் செல்வதற்காக ஒரு புதிய ஃபியட் காரில் ஒரு தொழிலதிபர் வருகிறார். அவர் கடைக்கு சென்று, அவர் கதராடை உடுத்தியவர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய திருப்பூரிலே ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர். அவர் இரண்டு இரண்டு படங்கள் வாங்கினார். ஒரு படம் இந்திரா காந்தி படம், இன்னொரு படம் நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் படம். அந்த இரண்டு படங்களையும் அந்த புது கார்ல முன்னாடியும் பின்னாடியும் ஒட்டிட்டு தான் பாதுகாப்பா போனார். அதுதான் அந்த காலச்சூழல். அந்த தினத்துல அந்த எழுச்சியை கட்டுப்படுத்துவதற்காக கருணாநிதியினுடைய திமுக குண்டர்களும் கருணாநிதியினுடைய காவல்துறையும் அன்று ஏவல் துறையாக மாறி தடியடி, துப்பாக்கி சூடு வரைக்கும், விருதாசலத்துல தான் முதல் துப்பாக்கி சூடு. விருதாசலம் வேங்கடவேணு என்கிற தலைவனுடைய பக்தர் உட்பட ஒரு 48 பேர் சிறை கூடத்திலே அனுமதிக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளானார்கள். விருதாசலம் கிளை சிறையிலே அவரை காவல்துறையினர் அவரை அடித்து, அவர் வேங்கடவேணு அடித்து மயங்கக்கூடிய நிலையில் வந்த பொழுது அங்கு இருந்த ஒரு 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 இன்னொரு கட்சியினுடைய தலைவருடைய ரசிகன் அந்த அடி தாழாமல் அவன் சிறுநீரும் மலமும் கழித்து விட்டான். அந்த காவலர் அந்த மரத்தின் மீது தன்னுடைய பூட்ஸ் காலை வைத்து வேங்கடவேணுவனுடைய முகத்திலே அந்த பூட்ஸ் காலை அழுத்தி அந்த மலத்தை நக்குடா நக்குடா என்று அடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொருவனை அழைத்து, இன்னொரு தொண்டனை அழைத்து அவனுடைய உயிர் தலத்தை இவன் வாயிலே வை என்று சொல்லியிருக்கிறார். இது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சட்டமன்றத்திலே நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேசியிருக்கிறார். எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள், பிரிட்டிஷார் காலத்தில் இல்லாத கொடுமை விருதாசலம் கிளை சிறையில் நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் அங்கே பதிவு செய்திருக்கிறார். அப்படி எங்கு பார்த்தாலும் போடிநாயக்கனூர், அங்கே பள்ளி கல்லூரி மாணவர்கள் தன்னெழுச்சியாக கூடி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு ஊர்வலத்தை நடத்தி அந்த ஒரு ஹாஸ்டலிலே படுத்திருக்கிறார்கள். இரவு 12 மணிக்கு காவல்துறையினர் புகுந்து அவர்களை காட்டு மிராண்டித்தனமாக பள்ளி கல்லூரி மாணவர்களை தாக்கிய சம்பவம் எல்லாம் நடந்தது. பல நிகழ்வுகள், கிளைவாஸ்டல், திருச்சி கிளைவாஸ்டல் சம்பவம் எல்லாம் யாராலும் நினைத்து பார்க்க முடியாது. அன்றைக்கு அந்த திருச்சியில் இருந்த அன்பில் என்பவருடைய தூண்டுதலின் பேரில் மாணவர்களை காட்டு மிராண்டித்தனமாக தாக்கி முதல் மாடியிலிருந்து தூக்கி எறிந்திருக்கிறார்கள். பாதிரியார் தாக்கப்பட்டிருக்கிறார். மிக கொடுமையாக அந்த காலகட்டம் என்பது 1972 அக்டோபர் 10 17ஆம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த புதிய அரசியல் கட்சியை தொடங்கி பொன்மனத் தலைவருடைய அறிவிப்பு வரும் வரையிலும் அந்த ஒரு வார காலம் ரணகரமானது. எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி அன்றைய ரசிகர்கள் அந்த கட்சிக்காக தன்னுடைய உதிரத்தை கொடுத்தவர்கள், உயிரை கொடுத்தவர்கள் பலர் துப்பாக்கிச்சூட்டிலே பலியானார்கள். தலைவனை கட்சியிலிருந்து வெளியேற்றியதை மனம் பொறுக்காமல் விஷமருந்தியும் தீக்குளித்தியும் ஏறத்தாழ 16 பேர் அது ஒரு மிக கொடுமையான சம்பவம். இன்றைக்கும் நம்முடைய மனதை வருட மனதை வேதனைக்கு உள்ளாக்கக்கூடிய, மனம் புல்லரிக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் அந்த சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டும். பல பேர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து கேட்டார்கள். இந்த அக்டோபர் 10ஆம் தேதி இந்த நீக்கம் தகவல் வந்த உடனே அந்த செய்தியாளர்கள் சென்று சத்யா ஸ்டுடியோவிலே படப்பிடிப்பில் இருந்த பொன்மன தலைவனை சந்தித்து இது மாதிரி திமுகவில் இருந்து ஒன்று வெளியிட்டு விட்டார்களே என்று சொன்ன உடனே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்ற போது, ஆமா, திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களே, நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சியை சர்வாதிகாரம் கைப்பற்றி விட்டது, அதனிடமிருந்து மீட்பதற்கு நாம் உழைப்போம் என்று சொல்லினார். அதுதான் அவருடைய சொன்ன வார்த்தை. அடுத்தடுத்த நிகழ்வுகளிலே சொல்ற போது பொன்மனச்செம்மல் சொன்னார், என்னை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு இவர்கள் யார்? நான் தான் திமுக, திமுக தான் நான் என்று சொன்னார். அதையும் பலரும் விமர்சித்தார்கள். ஆனால் நம்முடைய மக்கள் திலகம் சொன்னார், எனக்கு தைரியம் இருக்கிறது, நான் தான் திமுக என்று சொல்லுவதற்கு எனக்கு தைரியம் இருக்கிறது, உனக்கு தைரியம் இருந்தால் நீயும் சொல், நீ தான் திமுக என்று சவால் விட்டார். ஆனால் தான் தான் திமுக என்பதை நிரூபித்து காட்டியவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த ஒரு வார காலத்திற்குள்ள ஏராளமான பல்லாயிரக்கணக்கான தலைவருடைய ரசிகர்களும் அனுதாபிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் தலைவனுடைய வாழ்ந்த அந்த ராமாவரம் இல்லத்திற்கும் சத்யா ஸ்டுடியோவுக்கும் மாறி மாறி வந்து, தலைவா நீங்கள் கட்சி தொடங்குங்கள், கட்சி தொடங்குங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சில ஒன்று ரெண்டு மூத்த தலைவர்கள் karunanidhi க்கு எதிராக நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கினால் உங்களை அரசியலில் இருந்தும் அப்புறப்படுத்தி விடுவார், திரையுலகத்திலிருந்தும் அழித்து விடுவார். எனவே இந்த விஷப்பரீட்சை வேண்டாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அன்பு தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்போதுமே தொண்டர்களை மதிப்பவர். தொண்டன் தான் இயக்கம், அந்த தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தொண்டர்களை கருத்து கேட்டார். தன்னுடைய ஓட்டுநரை கருத்து கேட்பார், தன்னுடைய தோட்ட வேலை செய்தவர்களை கருத்து கேட்டார், சத்யா ஸ்டுடியோவிலே வேலை பார்க்கிறவர்களை கேட்டார், வெளியிலிருந்து தன்னை காண வந்த அத்தனை பேரிடம் நாம் அரசியல் கட்சி தொடங்கலாமா என்று கேட்டார். தொடங்குங்கள், தொடங்குங்கள், மக்கள் உங்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று தெரிவித்ததற்கு பிறகுதான் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் அரசியல் கட்சியை நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார். அதன் பின்னர் என்னவெல்லாம் நடைபெற்றது, எத்தனை எதிர்ப்புகளை அதன் பிறகும் கழகம் சந்தித்தது, பொன்மனச்செம்மலுடைய ரசிகர்களும் பக்தர்களும் தொண்டர்களும் அனுதாபிகளும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் அவர்களுடைய காவல்துறையினரால் மேலும் எவ்வளவு இன்னல்களை சந்தித்தார்கள் என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.